ஹலோ மக்களே, welcome to Nilas Kitchen diaries. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் சேனை கடலை பருப்பு குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணிக்கிறோம். கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை ஆட் பண்ணி பொன்னிறமாக வறுக்கணும். பெருஞ்சீரகத்தை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துட்டு அதை வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு 3 ஸ்பூன் சமையல் எண்ணெயை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு அதில் ஆட் பண்ணிவிட்டு அதில் நீளமாக அரிஞ்சு வச்ச ஒரு பெரிய வெங்காயம், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் கீறி போட்டு ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் அதில் 50 கிராம் கடலைப்பருப்பை பச்சையாக வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். இந்த பருப்பு வந்து நல்லா அந்த வெங்காயத்தோடு இருக்கிற எண்ணெயிலேயே வந்துட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கிறோம். பருப்பு நல்லா பொன்னிறமாக வந்ததும் நம்ம ஏற்கனவே அரிஞ்சு கழுவி வச்சுருக்கிற சேனைக்கிழங்கை இதோட ஆட் பண்ணிக்கிறோம். இதில் தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி நம்ம வந்து காயை நல்லா வதக்கி விடுறோம். காய் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வர நேரத்தில் நம்ம 2 தக்காளி எடுத்து பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். அப்புறம் ஏற்கனவே அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை இந்த சேனையோடு சேர்த்து நம்ம எதுவும் கிளறி விடாமல் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு மிக்சி ஜாரில் ஏற்கனவே வறுத்து வச்ச பெருஞ்சீரகம், 5 பல்லு பூண்டு, 2 இஞ்சி துண்டு, 10 தேங்காய் துண்டு சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம தக்காளி வெந்ததும் சேனையோடு சேர்த்து நல்லா மசிச்சு விடணும். இந்த நேரத்தில் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விடணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக விடுறோம்.
ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இந்த காயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா நம்ம குருமாவை செட் பண்ணிக்கிறோம். இந்த நேரத்தில் உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். குருமா வேகிற வரைக்கும் நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து நல்லா கரைச்சி இந்த குழம்போட ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா இந்த சேனைக்கிழங்கு ஒரு சிலருக்கு வந்துட்டு நாக்கு அரிக்குங்குவாங்க, அதனால் இந்த புளியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கடைசியாக வந்துட்டு குழம்பு மீன்ஸ் குருமா வெந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். இப்போ சூடான சுவையான சேனை கடலைப்பருப்பு குருமா ரெடி.